கந்தசஷ்டி கவசத்துல ஒரு வரி வருது ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு அதாவது கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கணுமா படிச்சா ஏழு மணி நேரம் ஆகும் நான் படிச்சிருக்கேன் ஆஹ் கலியுகத்துல கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு தான் அதுலேயே சூட்சுவமாக ரகசியமாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு முருகனுடைய அருளால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அதை நான் உங்களுக்கு சொல்றேன்

பாவத்தூக்கி பின்னாடி போட்ட வசர வனப ஒன்னொன்னு ஆறு முறை சொன்னா ஆறு இன்ட் ஆறு முப்பத்தி ஆறு வரும் இப்படி சொன்னால் அஞ்சு நிமிஷத்துல சொல்லிடலாம் கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொன்ன பலன் கிடைக்கும்